அக்கா, இது உங்களோட வீடா? இது
இது சுனாமியால தந்த வீடு.
சுனாமியால் தந்த வீடா? இப்போ எத்தனை வருஷம் இந்த வீடு தந்து?
இது வந்து இப்போ 18 வருஷத்துக்கு ஆகுது.
இந்த வீட்டை தவிர வேறு எந்த உதவியும் உங்களுக்கு இல்லை?
இல்லை, எங்களுக்கு வேறு எந்த உதவியும் இல்லை. அதுவும் வெடிச்சு எல்லாம் ஒழுகுது, அது எல்லாம்.
உள்ளுக்கெல்லாம் ஒழுகுதானே?
ஓ.
இதான் உங்களோட வீடு. இதான் அந்த அக்காட வீடு பாருங்கள். அது உள்ளேயும் மழை பெஞ்சா ஒழுகுறதாம், எல்லாம் வெடிச்சு போயிருக்கு உள்ளே எல்லாம் அந்த வீடு. இது வந்து 20 வருஷம் இந்த வீடு கொடுத்து சுனாமி திட்டத்துக்கு கட்டி கொடுத்த வீடு தான் இது அவங்களோட வீடு. பாருங்க, இந்த அவங்க தான் அவங்களோட வீடு.
மணி போட தெரியும் எனக்கு, போட தெரியும்.
தம்பி என்ன வேணுமென்று கேளுங்க அவங்கள்ட்ட. தம்பி கொஞ்சம் கதைங்க.
என்ன வேணும்?
நீங்கள் கேளுங்க, உங்களுக்கு என்ன வேணுமென்று அவங்கள்ட்ட கேளுங்க, மக்கள்கிட்ட கேளுங்க.
உனக்கு என்ன வேணுமென்று சொல்லு.
உங்களுக்கு உதவி செய்வாங்க, கேளுங்க மக்கள்கிட்ட.
அவங்க இதுலேயே கதைக்கு இப்படி விளங்காது தானே நீங்கள் சொல்கிறது.
உங்களுக்கு என்ன வேணும்? நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க? தம்பி, உங்களுக்கு என்ன
சரி, பார்க்குறேன்.
என்ன வேணும்? என்ன வேணுமென்னு சொல்லுங்களேன். சொன்னால் வாங்கி தருவாங்க உங்களுக்கு. என்னத்தை எதிர்பார்க்குறீங்க தம்பி? நீங்கள் சொல்லுங்கள், என்ன வேணுமெண்டு.
ஒருத்தட்டையும் கேட்குறதில்ல தானே, அவருக்கு என்ன கேட்குறதுன்னு தெரியல.
என்ன வேணுமெண்டு கேளுங்க உங்களுக்கு.
ஆ.
கேளுங்களேன், என்ன வேணுமெண்டு.
மக்களே,
கதைங்க.
சரி, அவர் உதவி செய்யட்டும்.
வெளிநாட்டில் வாழும் மக்களுக்கு வணக்கம் என்னங்க.
வணக்கம்.
வணக்கம் சொல்லுங்கள், கையை கும்பிட்டு சொல்லுங்க பாப்போம்.
வணக்கம்.
பார்த்தீங்களா தம்பி என்னபடியா வணக்கம் சொல்கிறானண்டு. வேறு என்ன சொல்ல போகிறீங்க அவங்கள்ட்ட?
எனக்கு
உங்களுக்கு
உதவி செஞ்சு விருப்பம்.
என்ன வேணும்?
உதவி செய்யுங்க.
அவருக்கு உதவி செய்யட்டாம். சொல்லுங்க ஒருக்கா மக்கள்கிட்ட, மக்களை எனக்கு உதவி செய்யுங்கண்டு.
மக்களே, எனக்கு உதவி செய்யுங்க.
ஓகே, மக்களை பார்த்துக்கொள்ளுங்க தம்பி.
மக்களே பார்த்துக்கொள்ளுங்க. இந்த வீடியோ உதவி கேட்குறேன்.
உங்கள்கிட்ட வந்து உதவி கேட்குறாரு உங்கள்கிட்ட. உங்கள்கிட்ட உதவி கேட்குறேராம் அவர். சரி மக்களே.